ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மிளகா பொரியல் செய்ய போகிறோம். என்ன மிளகான்னா கொடை மிளகா. கொடை மிளகா பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னா, எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு, சீரகம், உளுந்து, கொஞ்சோண்டு பாசி பயிறு, வீடு வரை உறவு, ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன, திறந்ததோர் வார்த்தை என்ன, சுற்றமும் நட்பு என்ன, கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ஆடுமறையாட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கன்னி, தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கன்னி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இட்டுவிடும் ஆவி கொட்டிவிடும் சுட்டு விடும் நெருப்பு சூனியத்தின் நினைப்பு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு? சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, கடைசி வரை யாரு? பாட்டு முடிஞ்சிச்சு. பாட்டில் எதுனா பிழை இருக்கும், மன்னிச்சுங்க. எதனா மாற்றி கூட பாடியிருப்பேன். வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கரையிறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த பல்பு தக்காளி, நாட்டு தக்காளி சீக்கிரம் கரைஞ்சிருது. இந்த ஹைப்ரிட் தக்காளி சீக்கிரம் கரையிறதில்ல. கல் மாதிரி அதில் சாரமும் இருக்கிறதில்ல. தக்காளியும் விளையாக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு கொஞ்சம் மஞ்சாத்தூள். மஞ்சாத்தூள் போட்டால் போடலாம், இல்லை அப்படியே கூட வதக்கிக்கலாம். வெறும் மிளகாத்தூள். இப்படி இது அப்படியே மூடி வச்சா அப்படியே வேகும். கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். குடமிளகா நல்லா வதங்கிருச்சு.
இப்போ இது 6 டைம் ஆகி போயிடுச்சு. தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் தூவிக்கலாம். ஒரு சூப்பரான குடமிளகா பொரியல் ஆகிப்போச்சு. இது சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், சோத்துக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் சாதத்துலலாம் போட்டு இந்த மிளகா கலருவாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது. இது சப்பாத்தி இப்போ தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எத்தனை பண்ணுறது? சாதம் வெள்ளை சாதம் ஆச்சு, புளி சாதம் ஆச்சு, குடமிளகா பொரியல் ஆச்சு, புடலங்காய் பொரியல் ஆச்சு, உருளைக்கிழங்கு மூக்கொட்டை குழம்பு ஆச்சு, குருமா குழம்பு. சூப்பரான குடமிளகா பொரியல் ரெடி. என் சமையல் முடிஞ்சது. சமையல் முடிஞ்சது. பாய் பாய்.